வணக்கம், welcome to English Galatta. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Most, Almost இந்த ரெண்டு வேர்ட்ஸ் பற்றி தான். She has made many mistakes. அவள் பல தவறுகளை செய்திருக்கிறாள். இந்த வாக்கியத்தில் மெனி மிஸ்டேக்ஸ் அப்படிங்கிற வேர்டை பயன்படுத்துகிறோம். அடுத்ததா there are few good schools here. இங்கே சில நல்ல பள்ளிகளே உள்ளன. இங்கே ஃபியூ குட் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மெனி, ஃபியூ இந்த ரெண்டு வேர்ட்ஸுமே நம்ம எண்ணிக்கையை பற்றி பேசுகிறதுக்கு பயன்படுத்தக்கூடியவை. அதே மாதிரி ஆல், சம், எனி, ஃபியூ இந்த வார்த்தைகள் அனைத்துமே எண்ணிக்கையை பற்றி பேசுகிறதுக்காக தான் நம்ம இங்கிலீஷில் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வேர்ட்ஸை சேர்ந்தது தான் Most அப்படிங்கிற வார்த்தையும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை ஆங்கிலத்தில் குவான்டிஃபயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். குவான்டிட்டி அதாவது எண்ணிக்கை பற்றி பேசுகிறதுக்கு பயன்படுத்தக்கூடியவை. Most அப்படின்னா பெரும்பாலானவை அப்படின்னு பொருள். இப்போ Most வர மாதிரி சில வாக்கியங்கள் பார்க்கலாம். அப்போ நமக்கு அதோட பொருள் ஈஸியாக புரியும். I took most of the apples. நான் பெரும்பாலான ஆப்பிள்களை எடுத்துக்கொண்டேன். இங்கே Most ஆஃப் the apples அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி I do most of the work here. இங்குள்ள பெரும்பாலான வேலைகளை நான் தான் செய்கிறேன். இங்கே Most ஆஃப் the work அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி சென்டென்சஸில் தான் நம்ம Most அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். Most அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு பொருளுக்கு முன்னாடி வரும். அதாவது Most ஆப்பிள்ஸ் அப்படின்னு சொல்கிறோன்னா ஆப்பிள் அப்படிங்கிற பொருள் இருக்குது, அதுக்கு முன்பாக வரக்கூடிய வார்த்தையாக Most அப்படின்னு வரும். Most apples are red. பெரும்பாலான ஆப்பிள்கள் சிவப்பு நிறத்தில் உள்ளன. ஸோ இங்கே ஆப்பிள்ஸ்க்கு முன்னாடி வர வார்த்தையாக Most அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். பொதுவாக நம்ம ஜென்ரலாக, அதாவது பொதுவான விஷயங்கள் பற்றி பேசுகிறதுக்கு most apples, most schools, most offices அப்படின்னு சொல்லுவோம். அதே இப்போ ஒரு சில குறிப்பிட்ட பொருள் பற்றி பேசுகிறோம், இல்லைன்னா ஆல்ரெடி ஒரு வாக்கியத்தில் ஒரு பரு ஒரு பொருள் பற்றி பேசிட்டு அதுக்கப்புறமா அதில் பெரும்பாலான இந்த மாதிரி பொருட்கள்னு சொல்கிறோன்னு வைங்களேன், ஸ்பெசிஃபிக்காக ஒரு சிலதை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறோன்னா, குறிப்பிட்ட பொருட்களை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறோன்னா அப்போ நம்ம Most ஆஃப் the அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். இப்போ இது ரெண்டுக்குமே நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கலாம். முதல்ல பொதுவாக Most அப்படின்னு வருதுல்ல, அதுக்கான எடுத்துக்காட்டை பார்ப்போம். Most shops are closed on Sundays. பெரும்பாலான கடைகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூடப்பட்டுள்ளன. ஸோ இங்கே வந்து நம்ம இந்த ஊரில் இருக்க ஷாப், அந்த ஊரில் இருக்க ஷாப்புன்னு சொல்லலை, பொதுவாக கடைகளை பற்றி சொல்கிறோம். அதனால Most ஷாப்ஸ் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அடுத்தது, நான் பெரும்பாலான மாலைகளில் டிவி பார்க்கிறேன். ஸோ இங்கே வந்து மாலை பொழுது அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு வேர்டு தான். அதனால நம்ம Most ஈவினிங்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். I watch T V most evenings. இந்த ரெண்டு எடுத்துக்காட்டுலையுமே Most ஆஃப் the அப்படின்னு பயன்படுத்துறதுக்கான தேவை கிடையாது. அதனால Most அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் அந்த பொருளுக்கு முன்பாக நம்ம பயன்படுத்துகிறோம்.
அதே இப்போ Most ஆஃப் the அப்படின்னு வரக்கூடிய அந்த மாதிரி சென்டென்சஸ்க்கு சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து என்னோட சமையல் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து நல்லா சமைப்பேன். இன்றைக்கி பார்ட்டியில் இருக்க முக்கால்வாசி டிஷ்ஷஸ் நான் தான் சமைச்சேன். இங்கே இருக்க இனிப்பு வகைகள்லாம் நான் தான் சமைச்சேன் அப்படின்னு தொடர்ச்சியாக அதை பற்றி பேசும்போது I made most of the sweets here. இங்குள்ள பெரும்பாலான இனிப்பு வகைகளை நான் தான் செய்தேன். ஸோ நமக்கு தமிழில் வந்து மாற்றம் கிடையாது, பெரும்பாலானவையை பெரும்பாலானவைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இங்கிலீஷில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்ட சில ஒரு சுச்சுவேஷன் பற்றி பேசும்போது Most ஆஃப் the அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். இது வந்து ஆஃப் the அப்படின்னு தான் வரணும்னு கிடையாது. அதுக்கு பதிலாக most of my, most of his, most of these அப்படின்னு அந்த வரக்கூடிய வார்த்தை வந்து அந்த சென்டென்ஸ்க்கு தகுந்த மாதிரி மாறும். உதாரணத்துக்கு பெரும்பாலான நம் மீட்டிங்கள் மிகவும் நீண்டவையாக உள்ளன அப்படின்னு சொல்கிறதுக்கு most of our meetings are long. So இங்கே பார்த்தீங்கன்னா Most ஆஃப் அவர் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். Most of the, most of our. So ஸ்பெசிஃபிக்கான situations பற்றி பேசணும்னா அப்போ Most ஆஃப் the அப்படின்னு வரும். இப்போ எண்ணிக்கைகளை தவிர இந்த Most அப்படிங்கிறத நம்ம இன்னொரு யூசேஜ்க்கும் யூஸ் பண்ணுவோம். அது என்னன்னா ஒப்பீடுகளுக்கு. அதாவது இங்கே உள்ளவைகளிலே இதுதான் மிகவும் சிறந்தது, இல்லை இங்கே இருக்கிறதுலே இதுதான் மிகவும் தேவையற்றது அப்படின்னுலாம் சொல்கிறதுக்கு நம்ம வந்து Most அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு இங்கு காந்தி தான் மிகவும் பிரபலமான தலைவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு Gandhi is our most famous leader. So இங்கே வந்து Most அப்படிங்கிறது எண்ணிக்கைகளை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை, இங்கே உள்ளவைகளிலே அப்படின்னு அது ஒரு ஒப்பீட்டுக்காக நம்ம Most அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இது மிகவும் விலை உயர்ந்த கார், அதுக்கு this is the most expensive car, the most expensive car அப்படிங்கிற வேர்ட்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ Most பார்த்துட்டோம் குவான்டிட்டிஸ்க்கும் கம்பேரிசனுக்கும். அடுத்தது Almost அப்படிங்கிற வார்த்தையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ Almost அப்படிங்கிறது ஒரு குவான்டிஃபையர் கிடையாது, எண்ணிக்கைகளை பற்றி பேசுகிறதுக்கு இதை பயன்படுத்த முடியாது. அதுக்கு பதிலாக இது ஒரு அட்வர்ப், அதாவது ஒரு செயல் அல்லது ஒரு பொருள் வந்து Almost கிட்டத்தட்ட முழுமை அடையிற நிலையில இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒன்று. உதாரணத்துக்கு my son is almost six years old. என் மகனுக்கு கிட்டத்தட்ட ஆறு வயது ஆகிவிட்டது. இங்கே என்ன சொல்கிறோன்னா Almost ஆறு வயது முடிய போகிறது அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அடுத்தது it is almost time for the meeting. மீட்டிங்க்கு கிட்டத்தட்ட நேரம் ஆகிவிட்டது, நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ Almost அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வாக்கியத்துலேயுமே நம்ம நம்பர்ஸையோ எண்ணிக்கையோ பே பற்றி பேசுறதுக்காக பயன்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக இது Almost முழுமை அடைய போகிறது அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ Almost அப்படிங்கிறதுக்கு கரெக்டான Tamil வார்த்தை கிட்டத்தட்ட. அதாவது மிக நெருக்கமாக ஆனால் முழுமையாக இல்லை, அதை சொல்கிறதுக்கு தான் இதை பயன்படுத்துகிறோம். Very close to but not completely finished அப்படின்னு சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்கள். எனது பெரும்பாலான பணிகள் நிறைவடைந்துள்ளன, வீட்டிற்கு செல்ல கிட்டத்தட்ட நேரமாகிவிட்டது. ஸோ அதுக்கு நம்ம இங்கிலீஷில் சொல்லணும்னா எனது பெரும்பாலான பணிகள். ஸோ இது வந்து குவான்டிஃபையர். இங்கே பெரும்பாலான பணிகள் அப்படிங்கிறது எண்ணிக்கையை பற்றி பேசுகிறோம், அதனால Most அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். Most of my work is complete. அதனால் வீட்டிற்கு செல்ல கிட்டத்தட்ட நேரமாகிவிட்டது. அதாவது so it is almost time to go home. So time அப்படிங்கிறதுக்கு எண்ணிக்கை கிடையாது, ஆனால் அந்த டைம் வந்து நிறைவடைய போகிறது அப்படின்னு சொல்கிறதுக்காக Almost அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம். Most of my work is complete, it is almost time to go home. So இப்போ உங்களுக்கு இந்த Most Almost இது ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸ் எதை எங்கே பயன்படுத்தணும்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Almost அப்படிங்கிறது பொதுவாகவே செயலை குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை அல்லது பொருளை குறி ஒரு சம்பவத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை, அதற்கு அப்புறமா நம்ம பயன்படுத்துவோம். I cooked almost all these dishes by myself. இங்குள்ள முக்காவாசி தின்பண்டங்களை நானே சமைத்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஐ குக்ட் Almost அப்படின்னு சொல்கிறோம். Almost all these dishes. So இங்கே வந்து வேர்புக்கு அடுத்தபடி இது வரும் எப்போவுமே. இல்லைன்னா ஒரு சம்பவத்தை பற்றி சொல்கிறோன்னா அந்த சம்பவம் முடிவடைய போகிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த Almost அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். ஸோ Most அப்படின்னா பெரும்பாலான, Almost அப்படின்னா கிட்டத்தட்ட. இங்கே என்ன யூசேஜில் தான் மெயின் டிஃப்ரென்ஸ். Most அப்படிங்கிறத நம்ம எண்ணிக்கைகளுக்கு கூட மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதே Almost அப்படிங்கிறது நிறைவை நெருங்கியுள்ளது அப்படிங்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியது, எண்ணிக்கைகள் கூட அதை பயன்படுத்த முடியாது. அது வந்து ஒரு அட்வர்ப் அல்லது அட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இனத்தை சேர்ந்தது. ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம், நமக்கு இது சரியாக புரிஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு. இந்த சென்டென்ஸ் பாருங்க. What I like is the beautiful beach. நம்ம ஒரு பக்கம் சுற்றுலாக்காக போகிறோம், அங்கே இருக்கிற பீச் தான் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்கிறதுக்கு what I like is the beautiful beach. So இங்கே நம்ம என்ன சொல்கிறோம்னா எண்ணிக்கையை பற்றி பேசுகிறோம். இந்த சுற்றுலாவில் நம்ம பார்த்த எல்லா இடங்களிலுமே எனக்கு மிகவும் பிடித்தது இந்த பீச் தான். அது வந்து ஒரு டிகிரி ஆஃப் கம்பேரிசன் இல்லை, அதனால இங்கே Most அப்படிங்கிறது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது ஒப்பீடு பண்ணி எண்ணிக்கைகளை ஒப்பீடு பண்ணி நம்ம இதுதான் மிகவும் சிறந்ததுன்னு சொல்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். அதே அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. We are at the end of this video. இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ Lesson முடிய போகிறது, நம்ம அதுக்கிட்ட வந்துட்டோம். அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? கிட்டத்தட்ட முடிவடைய போகிறதுன்னு சொல்லுவோம், கரெக்டாக? அப்போ almost, we are almost at the end of this video. So இப்போ உங்களுக்கு Most Almost இந்த ரெண்டு வேர்ட்ஸுமே ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இது உங்களோட டெய்லி கான்வர்சேஷன்ஸில் பயன்படுத்தி பாருங்கள். இது வீட்லையும் பயன்படுத்தலாம், ஆஃபீஸ்லையும் பிஸ்னஸ் பர்பஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய ரொம்ப காமனாக யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் தான் இவை ரெண்டுமே. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you for வாட்சிங் English Galatta.